அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் இருபத்தி எட்டு. கர்த்தராகிய தேவனுடைய ஆவி என்மேல் இருக்கிறது. கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரம் வசனம் ஒன்று தொடக்கம் மூன்று. தங்களின் பலவீனங்களையும் குறைவுகளையும் உணர்ந்து இவைகளிலிருந்து மீட்பை விரும்பி துயரப்படும் பயந்த ஆத்துமாக்களை கண்டுபிடித்து ஆறுதல் அளிப்பதற்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பாவங்களை உலகிலிருந்து நீக்கி இரட்சிக்க வல்லவரான கிறிஸ்துவிடம் அவர்களை வழிநடத்த வேண்டும். அவர் மூலம் தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை குறித்தும் மரண சாம்பலிலிருந்து உயிர்த்தெழுப்பப்படுதலை குறித்தும் அறிவிக்க வேண்டும். அநேக இருளான உபத்திரவங்களுக்கு பிறகு பூரிப்பான காலையை காண்போம் என்பதான புதிய பாட்டையும் தேவனுடைய அன்பையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தவும் வேண்டும். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது வந்து டெய்லி ஹெவன்லி மன்னா அப்படிங்கிற தினசரி தியான நூல். அதுல அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதிக்கான ஒரு பகுதி.
ஆமா, இது ஏசாயா அறுபத்தி ஒன்னாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை மையமா வச்சிருக்கு.
அந்த வசனங்களை கொஞ்சம் பார்க்கலாமா? கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு ஆரம்பிக்குது.
ம்.
தொடர்ந்து துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் கொடுக்கவும் அப்படின்னு போகுது.
ரொம்ப ரொம்ப ஆழமான வார்த்தைகள் இல்லையா?
நிச்சயமா.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த வசனங்கள் அப்புறம் அதோட விளக்கம். இது வந்து மறுபதிப்பு மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து எடுத்ததா குறிப்பு இருக்கு. அதோட முக்கிய செய்தியை புரிஞ்சுக்கிறது தான். ஆமா, குறிப்பா துக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றது, அவங்களுக்கு என்ன ஒரு அழைப்பு இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம்.
சரி, வாங்க ஆழமா போவோம். இந்த மூல ஆதாரம் ஒரு நியமனம், அதாவது ஒரு வேலை, ஒரு கமிஷன் பத்தி பேசுது இல்லையா?
ஆமா, கரெக்ட். ஒரு குறிப்பிட்ட பணி கொடுக்கப்பட்டிருக்கு.
யாருக்கு?
எதுக்காக இந்த கட்டளை?
இங்க சுவாரஸ்யமே அதுதான். இது வந்து குறிப்பா சிறுவைப்பட்டவங்க, அப்புறம் துயரப்படுறவங்க, அதாவது தங்களுடைய குறைகளை பலவீனங்களை உணர்ந்து ஒரு அடைக்கலம் தேடுறாங்களே, அவங்கள தேடி கண்டுபிடிக்க சொல்ற ஒரு கட்டளை.
ஓ, அப்போ எல்லாரையும் இல்ல, குறிப்பா இவங்களையா? ஏன்?
ஏன்னா இந்த டெக்ஸ்ட் சொல்ற மாதிரி அவங்க தான் தங்களுடைய தேவையை உணர்ந்திருக்காங்க, ஒரு பாதுகாப்புக்காக ஏங்குறாங்க. சொல்லப்போனா மாற்றத்துக்கு அதிகமா தயாரா இருக்கிறது அவங்களாதான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு யூகமா இருக்கலாம், சுய திருப்தியில இருக்கிறவங்கள விட.
சரி சரி. அப்போ அப்படிப்பட்டவங்கள கண்டுபிடிச்சு அவங்களுக்கு என்ன செய்திய சொல்லணும்னு இது சொல்லுது. சும்மா எல்லாம் சரியாயிடும்னு சொல்றதா?
இல்ல, அதை விட ரொம்ப ஆழமான ஒரு செய்தி. உலகின் பாவத்தை போக்குற தேவ ஆட்டுக்குட்டிய சுட்டிக்காட்டணும்.
தேவ ஆட்டுக்குட்டிய, சரி.
ஆமா. அப்புறம் மரணத்தோட அடையாளமான சாம்பலுக்கு பதிலா உயிர்த்தெழுதலோட சிங்காரத்தை, அதாவது ஒரு அழகு, ஒரு மகிமை, அதை காட்டணும்னு சொல்லுது.
ஓஹோ, அப்போ இது வெறும் ஆறுதல் மட்டும் இல்ல, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றத்துக்கான வாக்குறுதி இது இல்லையா?
நிச்சயமா, முழுமையான மாற்றம்.
இது நிகழ்காலத்துல இருக்கிற துக்கம், அந்த பாரமான உணர்வு, ஸ்பிரிட் ஆஃப் ஹெவினஸ்ன்னு சொல்றாங்கல்ல.
ஆமா, ஒரு மனச்சோர்வு, அது அந்த அழுத்தம் மாதிரி.
ஆமா, அத எதிர்கால நம்பிக்கையோட இணைக்குது, அப்படிதானே? இப்போ கஷ்டமா இருந்தாலும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு சொல்ற மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. இப்போ இருக்கிற துக்கத்துக்கு பதிலா கர்த்தர் வாக்கு பண்ணிருக்கிற எதிர்கால மகிமைகளை ஞாபகப்படுத்தணும். அதுதான் முக்கிய நோக்கம். அது வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுக்கும்.
ஆனா இங்கதான் எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாவும் அதே சமயம் கொஞ்சம் சவாலாவும் தோணுது.
சொல்லுங்க.
காலையில சந்தோஷம் வரும்னு சொல்லி காத்திருக்க வைக்காம உடனடியா செயல்பட சொல்லுது.
ஆமா,
துக்கத்துல இருக்கிற ஒருத்தர் எப்படி எப்படி உடனடியா துதி உடைகளை போட்டுக்கிட்டு புதிய வாழ்க்கையில நடக்க முடியும்? இது பிராக்டிக்கலா சாத்தியமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது ரொம்ப முக்கியமான கேள்விதான். நீங்க கேக்குறது நியாயம். இங்க துதி உடைகள்ங்கிறது நாம போடுற Dress இல்ல.
சரி.
அது வந்து ஒரு மனப்பான்மை. உள்ளுக்குள்ள துக்கம் இருந்தாலும் விசுவாசத்தோட ஒரு நன்றி சொல்ற மனநிலைய, ஒரு ஆராதனை செய்யற வெளிப்பாட்டை செயலா தேர்ந்தெடுக்கிறது.
ஓ, அப்போ அது ஒரு செயல்பாடு, ஒரு சாய்ஸ் மாதிரி.
ஆமா, தேவனோட அன்பு, அவரோட வாக்குறுதிகள் மேல நம்பிக்கை வச்சு நம்ம பார்வையையும் நடத்தையையும் இப்போவே மாத்திக்கிறதுக்கான அழைப்பு இது. விடியலுக்காக காத்திருக்காம விடியல் வரும்னு நம்பி இப்பவே பாட ஆரம்பிக்கிற மாதிரி.
ஆமா, சரி சரி, புரியுது. அப்ப நீங்க இந்த பகுதியை வாசிக்கிறப்போ இது ஒரு மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் மாதிரி தெரியுது.
எப்படின்னு சொல்றீங்க?
முதல்ல நம்ம பலவீனத்தை ஒத்துக்கிறது, ரெண்டாவது அடைக்கலம் தேடுறது, மூணாவது அந்த நம்பிக்கையோட செய்தியை மாற்றம், உயிர்த்தெழுதல் பத்தின வாக்குறுதிகளை ஏத்துக்கிறது.
ம்.
கடைசியா அந்த நம்பிக்கையை வச்சு துதியோட ஒரு மாற்றப்பட்ட வாழ்க்கையோட தீவிரமா செயல்படுறது. ஒரு ஆக்ஷன் பிளான் மாதிரி இருக்குல்ல?
ஆமா, அப்படி சொல்லலாம். இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா, இந்த சின்ன பகுதி வந்து துன்பம், நம்பிக்கை, அப்புறம் தெய்வீக நியமனம் பத்தின ஒரு குறிப்பிட்ட இறையியல் பார்வையை காட்டுது.
ஒரு குறிப்பிட்ட பார்வைன்னு சொல்றீங்க.
ஆமா, கஷ்டங்களை எப்படி பார்க்கணும், அதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு ஒரு வரையறையப்பட்ட வழியை இது சொல்லுது. இதுதான் ஒரே சரின்னு இல்ல, ஆனா இந்த மூலத்தோட பார்வை இதுதான்.
சரி, அப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
ம்
துக்கத்துல இருக்கும்போதே துதி உடைகளை போட சொல்லுது இந்த உரை. நம்ம துக்கத்தை ஒத்துக்கிறது முக்கியம்தான். அதே நேரத்துல அந்த துக்கத்துக்கு நடுவுலயே அத உடனடியா நீக்காம ஒருவித துதியோ சந்தோஷத்தையோ ஏத்துக்கிறது நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யும்?
ஆமா, இது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இந்த ஒரு தத்துவ நிலைப்பாட்டுக்கும் மனுஷ உணர்வுகளோட யதார்த்தத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நீங்க மேலும் சிந்திக்கலாம்.